Morning sunrise ஆகிட்டுருக்கு. சூப்பராக இருக்குது. கடல் ஓரமாக இருக்கிறேன். சன் அப்படியே மேலே வந்துட்டுருக்கு.
மணி ஆறே கால் ஆறரை தான் இருக்கும். பாருங்கள், இந்நேரத்துக்கே பாருங்கள் எத்தனை பேர் வந்து குளிச்சுட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் விளையாண்டுருக்குறாங்க.
எவ்வளோ அருமையாக தெரியுது பாருங்கள். சூரியன் அப்படியே அந்த மேகத்தில் மறையுது.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீனவர்களெல்லாம் மீன் பிடிச்சிட்டு வந்துட்டுருக்குறாங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, சின்ன சின்ன இதாக தெரியுது எனக்கு. நான் கேமராவில் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த கடல் தண்ணியில் பார்க்குறதுக்கு அப்படியே எவ்வளோ அருமையாக தெரியுது பாருங்கள்.
ஒரு அஞ்சரை மணிக்கு இப்போ வந்து மழை பெஞ்சுது. இப்போ கிளைமேட்டு கொஞ்சம் ப்ளசண்ட்டாக இருக்குது. பாருங்கள், ஒரு போட்டு பாருங்கள் வந்துட்டு இருக்கு பாருங்கள். மீனவர் வந்து மீன் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அலையெல்லாம் செம்மையாக வந்துட்டுருக்கு. மணி ஒரு ஏழே கால் இருக்குன்னு நினைக்கிறேன். கடை வீதிகளை போயிட்டுருக்கோம். கடை வீதிகள் பார்த்தீங்கன்னா ஜாமான் பொருட்கள் எல்லாமே வந்து குறைஞ்ச ரேட்லையும் இருக்குது, அதிக ரேட்டு வரைக்கும் நிறைய கடைகள் இருக்குது. மக்கள் நிறையா பேர் வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க. பாருங்கள், இந்த பக்கம் கடல். அப்படியே பார்த்தீங்கன்னா கடல் ஓரமாக இருந்து கடை ஆரம்பிக்குது. ஹோட்டல் கடையிலேருந்து வரிசையாக ஜாமான கடையிலேருந்து எல்லா கடையும் இருக்குது. வேளாங்கண்ணி பழைய சர்ச்சு உள்ளே போயிட்டு வந்துட்டேன். பட்டு நான் வெளியே வீடியோ எடுத்து மட்டும் தான் போடுறேன். Okay, bye.